இந்த பாசிச மோடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. ஏன் மத்தியிலும் உங்க ஆட்சி, மாநிலத்திலும் உங்க ஆட்சி, உங்களை யார் யார் தடுக்கிறது? நமக்கு எதிராக நிற்பது பாமக. நாம் அவர்களை பற்றி தப்பாவே பேச வேண்டாம், அவர்களே பேசிவிட்டாங்க. மீண்டும் திராவிட கட்சி கூட நாங்கள் கூட்டணி வைத்தால் அது எதற்கு சமம்? அவர் தாயே அவர் இப்போது இழிவுபடுத்தி விட்டார். நாங்களா இழிவுபடுத்துறோம்? போனதுக்கு கோடிக்காக உங்க அம்மாவே ஏலத்துல விட்டவர்கள் தானே நீங்கள். முன்னூத்தி ஐம்பது கோடிக்காக எவன் டயர் வேணா நக்கிறிய, எவன் காலை வேணா பிடிக்கிறிய. நாங்கள் உங்களை பத்தி நாங்கள் என்ன சொல்றது? பணத்திற்காக தன் சொந்த தாயை அடமானம் வைத்தவர் டாக்டர் ராமதாஸ். பணத்திற்காக டயரை நக்க துடித்தவர், நக்கிக் கொண்டிருப்பவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ்.
பிறப்புகளே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் வந்தவுடன் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் முதலில் நான் தலைவர் கலைஞரால் அறிமுகப்பட்ட செய்யப்பட்ட மேடை இது. இந்த தானா தெருவிலே வெற்றி முழக்கமிட்டு அன்று தலைவர் கலைஞர் அமைத்திட்ட கூட்டணி, அதே கூட்டணி இதே மேடையிலே அமர்ந்திருக்கிறது. அன்று தலைவர் சொன்னால் நாற்பதிலும் நாற்பது நாம் வெற்றி பெறுவோம் என்று அவர் சொன்னார். சொன்னபடியே நடந்தது. எவ்வாறு தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு சிறந்த சிறப்புமிகு கூட்டணி அமைத்தாரோ, நமது கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை அதே சிறப்போடும் வீரத்தோடும் மக்களுக்கு தொண்டாற்றும் உள்ளத்தோடும் இருக்கின்ற மகா பெரிய மிக கூட்டணியை இன்று அமைத்துள்ளார்கள். சொன்னார் தளபதி. அன்று தலைவர் சொன்னார், இந்திராவின் மருமகளே வருக, நிலையான ஆட்சியினை தருக என்று அன்னை சோனியா காந்தி பார்த்து சொன்னார். சொன்னார், நடந்தது. நமது தலைவர் சொன்னால், ராகுல் காந்தியே வருக, இந்த பாசிச மோடியின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புக, நல்லதொரு ஆட்சியை அமைங்க. நடக்கும். எவ்வாறு தலைவர் கலைஞர் சொன்னது நடந்ததோ, நம் தலைவர் தளபதி சொல்வது நடக்கும். நாற்பதிலும் நாம் வெற்றி பெறுவோம். ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லதொரு ஆட்சி மத்தியிலே அமைந்திடும். இந்த பாசிச மோடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. அதிகமான நேரம் இல்லாத காரணத்தால் ஓரிரு கருத்துக்களை கூட்டு வாக்கு கேட்கின்ற பணியினை தொடங்குகிறேன். ரெண்டே விஷயம். பொய் சொல்வர்கள் வல்லவர்கள் யார் என்றால் நம் எதிரணியில் உள்ளவர்கள். என்ன மாதிரி போய் பாருங்க, ஒரு தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கை பார்த்தீர்கள் என்றால் நீட் தேர்வுக்கு அவர்கள் நிறுத்தி விடுவார்களாம். நான் கேட்குறேன், ரெண்டு வருஷமா காதல் காதில் பூசுத்துறீங்களே, இதே சட்டமன்றத்தில் அனைத்து சட்டமன்ற அனைத்து கட்சியின் சார்பாக ஒரு தீர்மானம் பண்ணி நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டின் விலக்கு வேண்டும் என்று தீர்மானத்தை செய்து ஜனாதிபதி கையெழுத்துக்கு அனுப்பினீங்களே, அப்போ நீங்கள் தானேங்க இருந்தீங்க சிஎம்மா? அப்போ கூட நிர்மலா சீதாராமன் அப்போதைய வர்த்தகத்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னாங்க? நான் சொல்கிறேன், நீட்லேருந்து நமக்கு விலக்கு வரும்னு சத்தியம்லாம் பண்ணிட்டு போனீங்களே, ஒரு வாரம் கழிச்சு அங்கே பேட்டி கொடுத்தாங்க நிர்மலா சீதாராமன், என்னது தீர்மானமா? தமிழ்நாட்டு தீர்மானம் இங்கே வந்திருக்கா? அப்படி ஒரு ஃபைல் வந்ததே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி காதில் பேரேலும் ஒரு பூவை சுத்திங்களே. இப்போ சொல்கிறாங்கய்யா, என்ன சொல்கிறாங்க? அவங்க வந்தால் நீட்டை நிறுத்துவாங்க. ஏயா மத்தியிலும் உங்கள் ஆட்சி, மாநிலத்திலும் உங்கள் ஆட்சி, உங்களை யாரையா தடுக்கிறது? ஏன் உங்கள் பிரசிடென்ட்டு கையெழுத்து வாங்க உங்களால் முடியாதா? என்ன பொய் சொல்கிறாங்க. சொல்லி மீண்டும் ஓட்டை கேட்க வருகிறார்கள். பொள்ளாச்சி நடந்த கொடூரத்தை பார்த்து இந்தியாவே அசந்து நின்றது. நாமெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களெல்லாம் தலை குனிந்து நின்றோம். அப்போ என்ன ஆயிற்று? இந்த பிரச்சனைக்கு வந்து சிபிஐ விசாரணை தேவை. குறிப்பாக பொள்ளாச்சி ஜெயராமனின் மகனுக்கு தொடர்பு இருக்கிறது, அவர் aiadmk வை சேர்ந்தவர், அது மட்டும் இல்லாமல் துணை சபாநாயகராக இருக்கிறார் என்று சந்தேகங்கள் எழுந்தன. நமது நக்கீரன் கோபால் அவர்கள் இதற்கு பின்னாடி பெரிய பன்னிரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு இந்த இந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று அதை மக்களிடம் கொண்டு வருகிறார். அவசர அவசரமாக இந்த அரசு சிபிஐக்காக ஒரு ஃபைலை அனுப்புகிறாங்க. அந்த ஃபைலை கவர்னர் இரவோடு இரவாக கையெழுத்து போடுறாரு. அந்த ஃபைலில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னா சிபிஐ வழக்கு விசாரிக்க வேண்டும், நல்லது. ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுகிறார், நக்கீரன் கோபால் என் மீது அவதூறு சொல்லுகிறார், அவருக்கு எப்படி இது வீடியோ கிடைத்தது, அதையும் விசாரிக்க வேண்டும். நான் கேட்குறேன், இது ஏன் இது முக்கியம்? தப்பு நடந்ததை கண்டுபிடிக்கணுமா? அது ஒரு வீட்டில் திருட்டு நடக்கு, யோ இவன் தான் ஏன் திருடினான்னு சொன்னவனை அவனை முதல்ல கைது கைது செய் மிரட்டுறாங்க. இப்போ அந்த ஃபைலுக்கு உங்களுக்கு கைது பண்ண தெரியுது. இப்போ தேர்தல் தீர்மானத்தில் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? என்ன தெரியுமா? ராஜீவ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஏழு பேரை விடுதலை செய்வோம். ஏன் நீங்கள் தானே உங்கள் கேபினெட்டை கூடி நீங்கள் தானே பண்ணீங்க, கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சிங்க ஒரு ஃபைலு. கவர்னர் எங்கே இருக்கார்? அந்தமான்லையா இருக்கார், இல்லை காஷ்மீரில் இருக்காரா? இதுக்கு ஜெயராமன், பொள்ளாச்சி ஜெயராமனின் பேரை காப்பாடுவதற்கு இரவோடு இரவாத உங்கள் ஃபைலை கையெழுத்து போட முடியுது. இன்னமும் இதை வந்து நீங்கள் இனிமேல்ட்டு மத்தியில் ஒரு புது ஆட்சி வந்து அப்போ தான் செய்யுமா? இப்போ மத்தியில் யார் இருக்கா? உங்கள் பிஜேபி தானே, உங்கள் மோடி தானே? என்னங்க இதுக்கு நியாயம்? இதை கேட்டால் நம்ம எல்லாம் பார்த்து ஆன்டி இண்டியன் சொல்லுவானுங்க. அதான் இந்த கொடுமை.
அது மட்டும் இல்லை, இந்த தொகுதியில் பார்த்தீர்கள் என்றால் நமக்கு எதிராக நிற்பது பாமக. நாம் அவர்களை பற்றி தப்பாகவே பேச வேண்டாம், அவர்களே பேசிவிட்டாங்க. ஒருத்தர் மாறி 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 எடப்பாடி பாமகவையும் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸும் மாறி என்ன சொன்னார்? மீண்டும் திராவிட கட்சி கூட நாங்கள் கூட்டணி வைத்தால் அது எதற்கு சமம்? என் வாயில சொல்ல க கஷ்டமா இருக்கு. அவர் தாயே அவர் இப்போது இழிவுபடுத்தி விட்டார். நாங்களா இழிவுபடுத்துறோம்? நீங்க தானே இழிவுபடுத்துறீங்க. உங்க அம்மாவே நீங்க அசிங்கப்படுத்துறீங்களே, எதற்கு பண்ணீர்கள்? சொன்னாங்களே அருமையான முத்திரசேன் சொல்லாமல் சொன்னாங்களே, ஒரு முன்னூற்றம்பது கோடி இப்படி அப்படி போனதுக்கு கோடிக்காக உங்க அம்மாவே ஏலத்தில் விட்டவர்கள் தானே நீங்கள். அது போய் இவர் என்ன சொன்னாரு? சின்னையா டாக்டர் அன்புமணி என்னது டயர் நக்கி எடுபுடி, இப்படி யார் டயரையா நீ நக்கிற? முன்னூத்தம்பது கோடிக்காக எவன் டயர் வேணா நக்கிறிய, எவன் காலை வேணா பிடிக்கிறிய. நாங்கள் உங்களை பத்தி நாங்கள் என்ன சொல்றது? நீங்கள் உங்கள் வேட்பாளர் இருக்காங்க, உங்க கட்சி இங்க நிற்குது. மக்களே, நான் ஒன்றையும் ஒன்று கேட்கிறேன், கொள்கையில் மாறி மாறி சவாரி செய்கிறாங்களே, வெக்கம் இல்லாமல் பணத்துக்காக எது வேணுமோ செய். இப்பயே இப்பயே நிரூபணம் ஆகிவிட்டது. இவர்களெல்லாம் ஜெயிக்க வச்சா என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பணத்திற்காக தன் சொந்த தாயை அடமானம் வைத்தவர் டாக்டர் ராமதாஸ். பணத்திற்காக டயரை நக்க துடித்தவர், நக்கிக் கொண்டிருப்பவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அவர்கள் சின்னம் வெற்றி பெற வேண்டுமா? கூடாது. தோ இங்கே இருக்கு இந்த கூட்டணி. எந்த கூட்டணி? ஏன் மத சார்பற்ற கூட்டணி என்று சொல்கிறோம்? இங்கே சொல்கிறேன், தமிழ்நாட்டு விந்திய மலைக்கு கீழே இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அனைவரும் ஒன்றே, ஒன்று ஒன்றாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாம் பொங்கல் கொண்டாடினா அந்த பொங்கல் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அவங்க ரம்ஜான் கொண்டாடினா முதல்ல நமக்கு தான் அவங்க பிரியாணி அனுப்புகிறாங்க. இவங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினா முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் சாப்பாடே வருது, கேக்கு, ப்ளம் கேக் வருது, மற்றதெல்லாம் வரும், அதை சொல்ல மாட்டேன். ஏன் சொல்கிறேன் என்றால் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். இதை இந்த ஒற்றுமையை பிரிக்க துடிக்கிறார்கள் பாஜகவினரும் ஆர்எஸ்எஸ். அதை விடலாமா? தமிழ்நாட்டிலே விடலாமா? விடக்கூடாது. ஆகையால் உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, அருமை அண்ணன் பஷீர் அவர்கள் பேரை மறந்துட்டேன், யாரேனும் பேரை நான் விட்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். அதுக்காக எனக்கு ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க. ராகுல் காந்தியை வருக, இந்த பாசிச மோடியின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புக, நல்லதொரு ஆட்சியை அமைங்க.
நடக்கும். எவ்வாறு தலைவர் கலைஞர் சொன்னது நடந்ததோ நம் தலைவர் தளபதி சொல்வது நடக்கும். நாற்பதிலும் நாம் வெற்றி பெறுவோம். ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லதொரு ஆட்சி மத்தியிலே அமைந்திடும். இந்த பாசிச மோடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. அதிகமான நேரம் இல்லாத காரணத்தால் ஓரிரு கருத்துக்களை கூட்டு வாக்கு கேட்கின்ற பணியினை தொடங்குகிறேன். ரெண்டே விஷயம். பொய் சொல்வர்கள் வல்லவர்கள் யார் என்றால் நம் எதிரணியில் உள்ளவர்கள். என்ன மாதிரி போய் பாருங்க, ஒரு தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கை பார்த்தீங்க என்றால் நீட் தேர்வுக்கு அவர்கள் நிறுத்தி விடுவார்களாம். நான் கேட்குறேன், ரெண்டு வருஷமா காது காதில் பூசுத்துறீங்களே, இதே சட்டமன்றத்தில் அனைத்து சட்டமன்ற அனைத்து கட்சியின் சார்பாக ஒரு தீர்மானம் பண்ணி நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டின் விலக்கு வேண்டும் என்று தீர்மானத்தை செய்து ஜனாதிபதி கையெழுத்துக்கு அனுப்பினீங்களே, அப்போ நீங்கள் தானேங்க இருந்தீங்க சிஎம்மா? அப்போ கூட நிர்மலா சீதாராமன் அப்போதைய வர்த்தகத்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னாங்க, நான் சொல்கிறேன் நீட்லேருந்து நமக்கு விலக்கு வரும்னு சத்தியம்லாம் பண்ணிட்டு போனீங்களே, ஒரு வாரம் கழிச்சு அங்கே பேட்டி கொடுத்தாங்க நிர்மலா சீதாராமன், என்னது தீர்மானமா, தமிழ்நாட்டு தீர்மானம் இங்கே வந்திருக்கா, அப்படி ஒரு ஃபைல் வந்ததே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி காதில் பேரும் ஒரு பூவை சுத்திங்களே. இப்போ சொல்கிறாங்கய்யா, என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்தால் நீட்டை நிறுத்துவாங்க.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.